இந்த ஜாதகத்தை பார்க்கலாம். மேசத்தில் கேது, கன்னியில் வக்கிரபுதன் மற்றும் சூரியன், துலாத்தில் ராகு, சுக்கிரன் மற்றும் செவ்வாய், விருச்சிகத்தில் குரு, கும்பத்தில் வக்கிரசனி, மீனத்தில் சந்திரன். ஜாதகர் வரும்போது புதன் ஹோரா போய்கொண்டிருக்கின்றது. இங்கு ஹோராநாதனாக புதனை எடுக்கின்றோம். புதன் தன் வீட்டில் வலுவாக இருக்கின்றார். அதுவும் அவரது நண்பரோடு சேர்ந்திருக்கின்றார். ஜாதகர் படித்தது குறைவு. ஏனெனில் புதன் வக்கிரமாகவும் இருக்கின்றார். பின் ராசியான சிம்மத்தோடு தொடர்படுகின்றார். அப்படி சந்தர்ப்பத்தில் திரிகோண ரீதியாக கேதுவோடும் தொடர்படுகின்றார். படிப்பில் சில தடைகள் இருப்பதை காட்டுகிறது. இதனால் ஜாதகர் அதிகம் படிக்காதவர் என்று சொல்லலாம். புதனுக்கு நேரில் சந்திரன் இருக்கின்ற ஜாதகர் நல்ல அறிவுள்ள ஒருவர் என்று சொல்லலாம். படிப்பறிவு குறைவாக இருக்கும், அனுபவ அறிவு நன்றாக இருக்கும். அவர் எதை நினைத்து வந்திருக்கின்றாரோ அந்த பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. அதாவது ஹோராநாதனுக்கு 7 சந்திரன் இருக்கின்றார். எனவே இவரது தொழில் அழகுபடுத்தலோடு சம்பந்தப்படுகிறது. ஒப்பந்தராக இருந்து அழகான வீடுகள், மாளிகைகள் போன்றவற்றை கட்டுதல், இதில் அவர் ஒப்பந்த அடிப்படையில் வேலை செய்கிறார். ஜாதகர் அழகுபடுத்தலோடு சம்பந்தப்பட்ட தொழிலில் வேலை செய்கின்றார் என்பதை எப்படி ஊகிக்க முடியும்? குருவிற்கு 11இல் புதன் இருக்கின்றார். அதாவது விருச்சிகத்தில் குரு இருக்கின்றார். விருச்சிகம் தொழில்நுட்பம், கடினமான பொருட்களை குறிக்கும் வீடாகும். சந்திரன் குருவிற்கு 5இல் இருக்கின்றார். எனவே குரு பிளஸ் சந்திரன், அதாவது ஜீவன் அழகுபடுத்தலோடு சம்பந்தப்படுகிறது என்று சொல்லலாம். குருவிற்கு 11இல் புதன் இருக்கின்றார். புதனுக்கு 2இல் சுக்கிரன் ராகு 1 டிகிரியில் இருக்கின்றார். துலாத்தின் கடைசி 1 டிகிரியில் செவ்வாய் இருக்கின்றார். மேலும் செவ்வாய் சுக்கிரன் பிளஸ் ராகுவிற்கு அதிக வித்தியாச டிகிரியில் தள்ளி செவ்வாய் இருக்கின்றார். இங்கு கோரா அதிபதி புதன் 2, 9 வீட்டுக்குரியவர் சுக்கிரன், அவர் ராகுவின் கட்டுப்பாட்டில் இருக்கின்றார். செவ்வாய் அறுவை சிகிச்சைக்குரியவர். மேலும் சந்திரன் மேற்கை கலந்து விட்டது. எனவே இவரது மனைவி தாய்மைக்குரிய அறுவை சிகிச்சை செய்திருக்கின்றார். அது சம்பந்தமான பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்டிருப்பதை காட்டுகிறது. மேலும் புதன் தங்கையை குறிக்கக்கூடிய கிரகம் தெற்கில் இருக்கின்றார். சந்திரன் வடக்கில் இருக்கின்றார். கேது கிழக்கில் இருக்கின்றார். இவர் சந்திரனுக்கும் புதனுக்கும் இடையில் இருக்கின்றார். எனவே இவரது இளைய சகோதரி அல்லது இளைய சகோதரன் ஒருவர் குடும்ப தகராறில் ஈடுபட்டு அமைதியின்மையால் அவதிப்படுவதை இது காட்டுகிறது. அதாவது சந்திரனும் சம்பந்தப்படுவதால் மன அமைதியை இழந்திருக்கின்றார் என்று சொல்லலாம். மேலே உள்ள ஜாதகரின் பிரச்சனைக்கு தீர்வுதான் என்ன? புதன் குருவிற்கு 11இல் இருப்பதால் மேலே உள்ள பிரச்சனைகள் தீரும். குரு தனுசு ராசிக்குள் நுழையும் போது இந்த பிரச்சனைகள் தீரும் என்று சொல்லலாம்.
வக்கிர புதன் மற்றும் சனி நேரடியாக தொடர்படும் நாளில் வணிகம், தொழிலில் நாளுக்கு நாள் முன்னேற்றங்கள் மற்றும் செழிப்பை இந்த ஜாதகர் அனுபவிப்பார் என்று சொல்லலாம். மற்றொருவர் இதே அமைப்பில் சந்திரன் ஹோரையில் வருகின்றார். ஆலோசனைக்கு வரும்போது சந்திரன் ஹோரா போய் கொண்டிருக்கின்றது. ஹோராநாதனாக சந்திரனை எடுக்கின்றோம். சந்திரன் சனியும் கேதுவுக்கும் இடையில் இருக்கிறது. ஜாதகர் மற்றவர்களின் கட்டுப்பாட்டில் இருக்கின்றார். இங்கு ஜாதகர் சுதந்திரமாக வேலை செய்யவில்லை. அதிக கல்வி அறிவும் இந்த ஜாதகருக்கு இல்லை என்று சொல்லலாம். ஏனெனில் வக்ரசனி என்பதால் மகரத்தோடும் சந்திரன் சனியோடு புதனோடு தொடர்படுகின்றார். அதாவது வக்ரசனி என்பதால் பின்ராசியான மகரத்தோடு தொடர்படுகின்றார். சந்திரன் சனியோடு புதனோடு தொடர்படுகின்றார். சூரியன் தந்தைக்குரிய கிரகம். சூரியனுக்கு 7இல் சந்திரன் இருக்கின்றார். அதே நேரம் குருவிற்கு 11இல் சூரியன் இருக்கின்றார். குரு பிளஸ் சந்திரன் பிளஸ் சூரியன் பிளஸ் புதன். குரு ஜீவனை குறிக்கிறது, சந்திரன் கலைகளை குறிக்கின்றார், சூரியன் தந்தையை குறிக்கின்றார், புதன் அறிவை குறிக்கின்றார். இந்த ஜாதகரின் தந்தை ஒரு மந்திரவாதியாக இருக்கலாம். ஏனெனில் சூரியன் புதனுக்கு அடுத்து ராகு இருக்கிறது, கலைகளோடு சந்திரன் தொடர்பு. அதனால் ஜாதகரின் தந்தை மந்திரவாதியாக இருக்கலாம். எப்படியும் இந்த ஜாதகருக்கு நல்லது நடக்கணும் என்றால் மேச ராசிக்கு சனி வரும்போதுதான் இவரால் தொழிலை சுதந்திரமாக செய்ய முடியும் என்று சொல்லலாம். மற்றொரு ஜாதகர் குரு ஹோரையில் வருகின்றார். ஹோராநாதனாக குருவை எடுக்கின்றோம். சூரியன் குருவிற்கு 11இல் இருக்கின்றார். இந்த ஜாதகரது தந்தை வீட்டை புதனுக்கு விற்று தனியாக இருக்கின்றார் என்று சொல்லலாம். சூரியன் கன்னியில் 25 டிகிரியிலும் வக்கிர புதன் 15 டிகிரியிலும் இருக்கின்றன. சூரியனுக்கு 7இல் சந்திரன் இருக்கின்றார். அதனால் சூரியனின் சொந்த வீட்டை வக்கிர புதன் ஆக்கிரமிக்கப் போகிறது. அதனால் சிம்மத்தோடு புதன் தொடர்படும் போது சூரியனாகிய தந்தை உதவியற்றவராக மாறுகின்றார். ஏனெனில் சூரியனுக்கு 2இல் ராகு இருக்கின்றார். ராகுவிற்கு அடுத்தபடியாக சுக்கிரன் இருக்கின்றனர். இருவருமே சூரியனுக்கு எதிரிகள். எனவே இவரது தந்தை பெரும் சிரமத்தை எதிர்கொண்டு தனது வீட்டை விட்டுவிட்டு வேறு வீடு ஒன்றை வாங்க நிற்கின்றார். ஆனால் ராகு சுக்கிரனுக்கும் சூரியனுக்கும் இடையில் இருப்பதால் வீடு வாங்க சூரியன் ராகுவை கடக்க வேண்டும். ஆனால் சூரியன் துலாம் ராசிக்கு போகும்போது பலமாக இருக்க வேண்டும். ஆனால் துலாம் ராசிக்கு சூரியன் சென்றால் சூரியனின் பலம் குறைவடையும். எனவே இத்தகைய சூழ்நிலைகளால் ஜாதகரால், அதாவது தந்தையால் வீட்டை வாங்க முடியவில்லை. புதனின் நெருங்கிய நண்பர் சூரியனாக இருந்தாலும் இங்கு புதன் வக்கிரமாக இருக்கின்றார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஹோராநாதனாக குரு இருந்தாலும் அவருக்கு 3இல் வக்ர சனி இருக்கின்றார். சனி 25 டிகிரியில் கும்பத்தில் இருக்கின்றார். ஜாதகருக்கு சில தொழில் தேவைகள் தொழில் தேவைகளை எதிர்பார்ப்பதை இது காட்டுகிறது. சனி மகர ராசியில் இல்லை, ஆனால் வக்கிரமாக இருப்பதால் மகரத்தோடு தொடர்படுகின்றார். அதனால் தொழிலை எதிர்பார்க்கின்றார் என்று சொல்லலாம். மேலும் செவ்வாய் மற்றும் சனி இரண்டும் மேற்கில் இருக்கின்றன. அவை 25 டிகிரியில் உள்ளன. எனவே தொழில் கிடைப்பதில் சிக்கல்கள் இருப்பதை காட்டுகிறது. குருவிற்கு நேர் 7ஆம் வீடு சுக்கிரன் வீடு. சுக்கிரன் மனைவியை குறிப்பவர். அது ராகு செவ்வாய்க்கிடையில் சுக்கிரன் இருக்கின்றார். குருவிற்கு 12இல் சுக்கிரன் இருக்கின்றார். ராகுவிற்கு செவ்வாய்க்கும் இடையில் சுக்கிரன் இருக்கும்போது வாழ்க்கையின் முதல் பகுதியில் குடும்ப வாழ்க்கை சரியாக அமையாது என்று சொல்லலாம். இவரது தந்தை வீட்டை விட்டுவிட்டார் என்பதை எப்படி உறுதி செய்வது? சூரியன் புதனுக்கு 7இல் சந்திரன் இருக்கின்றார். அதே சமயம் சந்திரன் விற்பனை மற்றும் நஷ்டத்தை குறிப்பவர். ஏனெனில் வக்கிர புதனும் இருப்பதால் சூரியன் சுக்கிரனின் பலன்களை எதிர்பார்க்கின்றது. அதாவது சூரியன் தனது வீட்டை புதனிடம் ஒப்படைத்து விட்டார். எனவே வக்கிர புதன் அந்த வீட்டை ஆக்கிரமிக்க சிம்மத்தை நோக்கி நகர்கிறது என்று சொல்லலாம். இதன் மூலம் வீடு விற்கப்பட்டு விட்டது என்பதை உறுதி செய்து கொள்ளலாம்.